அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு நாளுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஒரு மனித உரிமை மீறல், அராஜகத்தின் உச்சகட்டம், அதிகார துஷ்பிரயோகத்தின் அத்துமீறல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அஜித்குமார் என்ற ஒரு காவலாளிக்கு நிகழ்ந்த ஒரு கொடுமை, அந்த குடும்பத்திற்கு நிகழ்ந்த சோகம், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மடப்புரம் பத்திரகாளி அம்மன் கோயில் இது எங்கே இருக்குது அப்படின்னா, சிவகங்கை மாவட்டத்தில் திருபுவனம் பகுதியில் இருக்குது. இந்த பத்திரகாளி அம்மன் கோவிலில் எப்பயும் ஒரு கணிசமான கூட்டம், சுத்துப்பட்டு கிராமத்தில் இருக்கிறவங்களும் சரி, வெளியூர்ல இருந்தும் நேர்த்தி கடனுக்காகவும் வேண்டுதலுக்காகவும் இந்த கோவிலுக்கு எப்பவுமே ஒரு கூட்டம் வந்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கோவிலுக்கு வந்தவங்க தான் மதுரையை சேர்ந்த ஒரு ஒரு குடும்பம். தன்னுடைய வயதான தாய் கூட அந்த அம்மா வராங்க. வந்துட்டு அந்த கோவிலுக்கு தரிசனம் பண்றதுக்காக வராங்க. அவங்க கொடுத்த கம்ப்ளைண்டின் பேர்ல தான் இந்த காவலாளிக்கு இப்படி ஒரு சோகம் நிகழ்ந்திருக்கு. என்ன நடந்தது அப்படின்றத ஒரு சுருக்கமா பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ரெண்டு பேரும் வந்து இந்த மதுரையில இருந்து போனாங்க இல்லையா, தன்னுடைய வயதான அம்மாவை கூட்டிட்டு அந்த கோவிலுக்கு போறாங்க. அவங்களால கோவில்ல இறங்கி அங்க போக முடியாது, அதனால வீல் சேர் வேணும் அப்படின்ட்டு ஹெல்ப் கேட்குறாங்க அந்த காவலாளி. அவரும் கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதுக்கு அடுத்த மாதிரி காரை, தன்னோட காரை பார்க் பண்றதுக்கு ஹெல்ப் கேட்குறாங்க. அதுக்கு இவர் ஹெல்ப் உதவி செய்கிறார். இவர் கார் எடுத்துட்டு போய் பார்க் பண்ணலை, வேற ஒருத்தவங்க கிட்ட கொடுத்து காரை பார்க் பண்றாங்க. இவங்க கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு திருப்பி வராங்க. வந்துட்டு போகும்போது தான் அவங்க ரெகக்னைஸ் பண்றாங்க, அவங்க கார்ல வச்சிருந்த ஒன்பதரை சவரன் நகையை காணோம் அப்படின்னு சொல்லி வந்து திருப்பி கேட்குறாங்க இவர்கிட்ட. இவருக்கு எனக்கு தெரியாது, அதை பத்தி எதுவும் தெரியாதுன்னு சொல்றாரு. அதை என்ன பண்றது, இப்படி தொலைஞ்சு போச்சு அப்படின்றதுனால அவங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்டா கொடுக்குறாங்க. ஸோ இங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா இவங்களை கூப்பிட்டு, காவலாளி கூப்பிட்டு அந்த திருபுவனம் பகுதியில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரிக்கிறாங்க. விசாரணை பண்ணும்பொழுது எடுத்தீங்களா அப்படின்னு கே கேட்டிருப்பாங்க. நமக்கு விசாரணையில என்ன டீட்டெயிலாக நடந்திருக்கு அப்படின்ட்டு நமக்கு நம்மளால யூகிக்க முடியும். விசாரணையில என்ன நீ எடுத்தியாப்பான்னு கேட்கும்போது எனக்கு தெரியாது, நான் கார் பார்க்கிங் கார்ல இருந்தது எனக்கு தெரியாது, கார் பார்க்கிங்க்கு என்ன ஹெல்ப் கேட்டாங்க, நான் எடுத்துட்டு போய் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி இந்த காவலாளி சொல்லியிருக்காரு. ஆஹ் விசாரிச்சுட்டு அனுப்பிச்சிட்டாங்க. மறுநாள் காலையில மறுநாள் காலையில அவங்க வீடு, அந்த காவல் அஜித்குமாரோடைய வீடு, அந்த அந் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ், அவருடைய நண்பர்களுடைய வீடு, அவருடைய சொந்தக்காரங்க வீடு, இது எல்லா இடத்துலையும் போயிட்டு சர்ச் பண்ணியிருக்காங்க. ஏதாவது பொருள் கிடைக்கதா, இந்த நகை கிடைக்கதா, அவங்க வீட்டுல இருந்து அலமாரி பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்துருக்காங்க. அங்கிருந்து அவங்க ஆறு பேரையும் வந்து கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போன காவல்துறை என்ன பண்ணியிருந்திருக்கணும், நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிருக்கணும். ஆனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போகல. போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போகாம போற வழியிலே ஒரு தோப்புன்னு சொல்றாரு. அந்த இறந்துட்டாரு இல்லைங்களா, அவருடைய தம்பி வந்து வாக்குமூலம் கொடுக்குறாரு. இந்த மாதிரி போற வழியில ஒரு இடத்துல நிக்க வச்சு அடிச்சு துன்புறுத்தி, எந்த லெவலுக்கு அடிச்சு துன்புறுத்தணுமோ அந்த லெவலுக்கு அடிச்சு துன்புறுத்தி கேட்டிருக்காங்க. ஒரு லெவலுக்கு மேல அடி தாங்க முடியாம அவர் ஏதோ சொல்லியிருக்காரு, எனக்கு இங்கதான் எடுத்திருக்கேன், நான் தான் எடுத்தேன், நான் அங்க வச்சிருக்கேன், கோயிலோடைய தொழுவத்துல வச்சிருக்கேன் அப்படின்னு ஏதோ மாட்டு தொழுவத்துல வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் உண்மையா எடுத்ததுக்காக அவர் ஒத்துக்கல. தன்னை தன்னால அந்த வலி தாங்க முடியல, மரண அடி அடிச்சிருக்காங்க, அந்த வலி தாங்க முடியாத அந்த கொடூரத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காக அப்படி சொல்லியிருக்காங்க. அவர் திருப்பி அவர் அந்த அந்த கோவில் வளாகத்துக்கு கூட்டு வராங்க. அந்த இடத்துல தேடி பாக்குறாங்க, அங்க இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அங்க இன்னும் பலமான ஒரு ஒரு அராஜகமான ஒரு அத்துமீறல் வந்து பண்ணியிருக்காங்க. அதை வார்த்தையால விவரிக்கவே முடியல. ஒரு ஒரு மனுஷன் ஒரு அடி வாங்கியே இறந்திருக்காரு அப்படின்னும் போது அதை நம்ம வார்த்தையால சொல்ல முடியல, எனக்கு தெரியல. எனக்கு அப்படிப்பட்ட ஒரு அராஜகத்தின் உச்சகட்டத்தை எப்படி இவங்களால வந்து அரங்கேற்றிருக்க முடியுது? அவ்வளோ ஒரு ஓப்பன் பிளேஸ்ல அந்த இடத்துல வந்து இருக்கிற பொருட்கள் எல்லாம் அதுக்கப்புறம் ஊடக நண்பர்கள் அதை படம் எடுத்து போட்டிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா பைப் இருக்கு, ஒரு பிளாஸ்டிக் பைப்பால் அடிச்சிருக்காங்க, இரும்பு கம்பியால் அடிச்சிருக்காங்க. அவருடைய தம்பி என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருடைய சகோதரர் மிளகா பொடி எல்லாம் போட்டு அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து சினிமாவில பார்த்திருப்போம். நேரடியா இந்த மாதிரி ஒரு ஒரு சாதாரண மக்களுக்கு இது நிகழுது அப்படின்னும் போது நம்மளால என்ன செய்ய முடியும்? நம்ம எல்லாரும் அதை பார்த்து ஐயோ அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி கதறதான் முடியும். எமோஷ்னலி லாக் ஆயிடுறோம் நம்ம எல்லாருமே. நம்ம யாரும் கேள்வி கேட்கறதுக்கு தயங்குறோம். ஒரு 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 அராஜகம் நடந்தது, ஒரு ஒரு சாதாரண மக்களுக்கு எதிராக ஒரு அராஜகம் நடக்கும்பொழுது அதை எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு ஏன் மக்கள் கிட்ட இவ்வளோ தயக்கம் இருக்குது? அந்த அந்த போட்டோஸ் பார்க்கும்போது அங்க எல்லாமே அந்த உடஞ்ச பைப்பு, கொம்பு எல்லாமே வந்து சிதறி கிடக்குது. ஸோ அந்த அளவு அராஜகமா அடிச்சிருக்காங்க. அவரால் வலி தாங்க முடியல. மீண்டும் அதுல வந்து தனக்கு தண்ணி வேணும்னு கேட்டிருக்காரு, தண்ணி கொடுக்கல. விக்கல் வந்திருக்கு. விக்கல் வந்த அடுத்த நிமிஷம் பாத்தீங்கன்னா அவர் இறந்துட்டு இருக்காரு. மயங்கிய நிலையில கிடந்த உடனே அவரை நம்ம யூஸ்வலா எங்க கூட்டு போவாங்க, ஒரு ஒரு விசாரணை கைதிக்காக கூட்டு வரவங்களை ஒரு அரசு மருத்துவமனைக்கு தான் கூட்டு போகணும். ஆனா அங்க கூட்டு போகல, ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கூட்டு போறாங்க. அந்த தனியார் மருத்துவமனையில இவர் வந்து இறந்துட்டாரு அப்படின்றது உறுதி செய்யப்பட்டு சொல்றாங்க அந்த டாக்டர்ஸ். இதுதான் நடந்த விஷயம். இதுக்கப்புறம் தான் போராட்டம் அப்படின்றது ஒரு விஷயம் நடக்குது. ஏன் போராட்டம் நடக்குதுன்னா, அந்த சொந்தக்காரங்கள், அந்த அந்த இறந்து போன அந்த அஜித்குமாரோடைய தாய் மற்றும் உறவினர்கள் வந்து பாக்குறாங்க. அவங்களுக்கு வந்து என்ன அதுக்கு ரியாக்ட் பண்ணணும் அப்படின்றதே தெரியல. அவங்களுக்கு என்ன செய்யணும், அடுத்தது என்ன செய்யணும் நம்ம இந்த விஷயத்துல அப்படின்னே தெரியல. தான் மகன் காலையில வேலைக்கு போனவர் இந்த மாதிரி மறுநாள் விசாரணைக்காக கூட்டு போறாங்க. விசாரணைக்கு போனவர் போனமாதான் நம்ம ஹாஸ்பிட்டல்ல பாக்குறோமே அப்படின்ற ஒரு ஒரு ஆழ்ந்த துக்கத்துல ஒரு அதிர்ச்சியில இருக்கிறாங்க. அவங்க அந்த அதிர்ச்சி அதிர்ச்சியில இருந்து வெளியில வர முடியல. அதுக்கப்புறம் தான் இது வந்து ஒரு விசாரணை கைதியா கூட்டு போய் அடிச்சே கொண்டு இருக்காங்க அப்படின்றது வந்து அவங்களுக்கு அவங்களால உணர முடிஞ்சது. அதுக்கப்புறம் தான் நீதி விசாரணை வேணும், இந்த உடலை நான் வந்து நாங்க வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எந்த ஒரு விஷயமும் போராட்டத்தை கையில எடுக்கல, எதிர்த்து கேள்வி கேட்கல அப்படின்னா எல்லா விதமான அராஜக அட்டுழியங்கள் எல்லாமே மூடி மறைக்கப்படுகின்றன இந்த நாட்டுல. அப்போ மக்களாகி நாம் எப்பவுமே விழிப்புணர்வா தான் இருக்குமா இருக்கணுமா? அவங்கவுங்க கடமையை வந்து யாருமே செய்ய மாட்டாங்களா? இந்த விசாரணையில நடந்த இந்த மரணம் இதுதான் முதல் முறையான்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. இந்த மாதிரி பலவிதமான அவலங்கள் இந்த தமிழ்நாட்டுல இன்னமும் நடந்துகிட்டு தான் இருக்கு. இதுக்கு ஒரு முடிவு இருக்கான்னு கேட்டா இல்லை, கண்டிப்பா இல்லை. ஏன் இல்லை? அதை பத்தின ஒரு முக்கியமான ஒரு மூணு விஷயம் தான் பார்க்க போறோம். இப்போ ஒரு சாதாரண மக்கள் நம்ம எல்லாருமே நமக்கு வந்து ஒரு விசாரணைக்காக அழைச்சிட்டு போறவங்களை என்னெல்லாம் பண்ணுவாங்க, என்ன பண்ணக்கூடாது அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனா காவல்துறையில இருக்கிறவங்களுக்கு டெஃபினட்டா டீட்டெயிலா தெரியும். ஒரு விசாரணை கைதியா கூட்டு வரும்போது என்ன புரோட்டோகால்ஸ் ஃபாலோ பண்ணணும், என்னென்னலாம் செய்யக்கூடாது, என்னென்னலாம் செய்யணும் அப்படின்றது கண்டிப்பா தெரியும். ஏன்னா அதனுடைய கான்சிக்வன்ஸ் அவங்க தான் ஃபேஸ் பண்ண போறாங்க. அப்படி தெரிஞ்சுமே இப்படி ஒரு அராஜக அட்டுழியத்தை அவங்க வந்து செயல்படுத்தியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த உரிமையை கொடுத்தது யார்? எந்த அதிகாரி அதற்கு உரிமை கொடுத்தாங்க? ஒரு தெஃப்ட் கேஸுக்காக தான் கூட்டு போறாங்க. ஒரு தெஃப்ட் கேஸ் கூட்டு போறாங்க. இந்த தெஃப்ட் கேஸ்ல அவங்க அந்த கார்ல அவ்வளோ மதிப்பு அதிகமா இருக்கிற, இப்ப நம்ம ஒரு நார்மலா ஒரு கார்ல ஒரு விலை உயர்ந்த பொருளை வச்சுட்டு லாக் பண்ணிட்டு நம்ம வருவோமா? வெளியில போறவங்க கண்டிப்பா வரமாட்டோம். ஒரு ஒன்பதரை சவரன் நகைய அவங்க கார்ல வச்சிருக்காங்க. யாரை நம்பி அந்த காரை எடுத்துட்டு போய் பார்க் பண்றதுக்கு இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்தாங்க? எப்பவுமே நம்ம ஒரு கையில ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வச்சிருந்தாலுமே யாருமே நம்பி கொடுக்க மாட்டோம். ஏன்னா உலகம் அந்த மாதிரி இருக்கு. இவங்க உண்மையா அந்த கம்ப்ளைண்ட் பண்ணாங்க இல்லையா, அவங்கள நான் என்ன கேக்குறேன்னா, உண்மையா கார்ல நீங்க ஒன்பதரை ப்ரூஃப், அதுக்கு என்ன ஆதாரம்? அது வரவே இல்லை, எங்கேயாவது மிஸ் ஆயிருந்திருக்கலாம். இல்ல நீங்களே எடுத்துட்டு இறங்கும் போது கூட எங்கேயாவது மிஸ் ஆயிருந்திருக்கலாம். நீங்க எப்படி அது கார்ல இருந்து வச்சு அந்த கார் பார்க்கிங்ல எடுத்துட்டு போய் பார்க் பண்ணவங்க தான் அதுல வந்து எடுத்திருப்பாங்க அப்படின்றது எப்படி உங்களால யூகிக்க முடிஞ்சுது? ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில தான் இந்த விசாரணை நடந்துட்டு இருக்கு. எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் அதற்கு கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில அழைச்சிட்டு போற ஒரு விசாரணை கைதியை எப்படி நீங்க இவ்வளோ கேவலமா இவ்வளோ கொடூரமா உங்களால நடத்த முடியும்? ஆஹ் தெரியல. இந்த விசாரணைக்கு அழைத்துட்டு போன இந்த காவலர்களுக்கு அவங்களுடைய லிமிடேஷன் என்ன, அவங்களுடைய லெவல் ஆஃப் அத்தாரிட்டி என்ன அப்படின்றது அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதுக்கு பர்மிஷன் கொடுத்தது யார்? ஒருத்தவங்களை அடிக்கணும், நீங்க அடிச்சு விசாரிக்கணும் அப்படின்றதுல இதனுடைய பின்னணியில இருக்கிறவங்க யாரு? இதை மக்கள் எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டோம். ஒருத்தவங்களை அடிச்சியே கொன்னு இருக்கீங்க, இது வந்து கொலை தான், இது வந்து வேற அவர் தானா இறந்தார் அப்படின்னு நீங்க எஃப்ஐஆர்ல எப்படின்னாலும் நீங்க போடலாம். அவர் வந்து ஸ்ட்ரோக் வந்திருக்கும், இல்ல ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும், எது வேணாலும் சொல்லலாம். ஆனா அவருடைய பிரேத பரிசோதனை, அவங்க நீதி விசாரணை வேணும் அப்படின்னு சொல்றாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல இன் ஃப்ரண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வீடியோ ரெக்கார்ட் பண்றாங்க. எதுக்கு அப்படின்னா கண்டிப்பா அது ஒரு ஆதாரம், அது ஒரு முக்கியமான ஆதாரமாக இருக்கும் அப்படின்றதுனால அந்த போஸ்ட்மார்ட்டம் ரெக்கார்ட் பண்றாங்க. அதுல பதினெட்டு இடத்துல பலத்த காயம் அடைஞ்சிருக்கு. அப்போ அது ஒரு கொடூரமான செயல் தானே. உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன கேஸோ, உங்களுடைய சொந்தக்காரங்க இருக்கிறவங்களுக்கு ஒரு மேல ஒரு ஒரு சின்ன கேஸ் இருந்தது அப்படின்னா அவங்கள இப்படி விசாரிச்சா உங்களுக்கு அது ஓகேவா? இப்ப நான் இப்ப மக்களாகி நாங்கள் என்ன கேள்வி கேட்கிறோம் அப்படின்னு இப்ப மக்கள்கிட்ட இருக்கிற சந்தேகம் என்னன்னா, விசாரணை கைதியை இப்போ இப்படிதான் நடத்துறாங்களா, இல்ல இதுதான் முதல் முறையா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. விசாரணைக்கு அழைச்சிட்டு போற அத்தனை பேருமே இந்த மாதிரி பலவிதமான பலவிதமான இன்னல்களுக்கு ஆளாகிறாங்க. எல்லாமே டாக்ஸிக்கா இருக்காங்க. வெளியில நம்ம பார்த்த உடனே டாக்ஸிக். அவங்கள ஒரு ஒரு சாதாரண மக்கள் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாதுங்க. இதுவே பணபலமோ இல்ல ஆட்பலமோ இல்ல அதிகார பலமோ இருந்ததுன்னா அவங்க மேல உங்களால இந்த மாதிரி ஒரு கொடூர தாக்குதல் உங்களால நிகழ்த்த முடியுமா? ஹியூமானிட்டி அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் இன்னைக்கெல்லாம் மறந்து, இன்னைக்கு ஹியூமானிட்டி அப்படின்ற விஷயத்த எல்லாருமே மறக்க ஆரம்பிச்சிட்டோமா? மனித நேயம் அப்படின்றதே இல்லையா? என்னதான் அவர் தெஃப்ட் கேஸ்ல இருந்தாலுமே, என்னதான் அவர் ஒரு விசாரணை கைதியா இருந்தாலுமே, விசாரணைக்கு அழைச்சிட்டு போற ஒரு ஒரு விதம் இருக்கிறது. ஒரு அடிச்சு துன்புறுத்தி ஒருத்தவங்களை ஒத்துக்க வைக்க முடியும், சரி ஒத்துக்க வச்சிடலாம். ஆனா அந்த பொருளை உங்களால அதை மீட்க முடியுமா? விசாரணைக்கு அழைச்சிட்டு போற, விசாரணைக்கு கூட்டிட்டு போற எல்லாருமே இந்த மாதிரி இன்னல்கள் தான் அனுபவிக்கிறாங்களா? அஜித் குமாரனுடைய மரணம் அப்படின்றதுதான் இது வெட்ட வெளிச்சமா வந்திருக்கா? இதுல சம்பந்தப்பட்ட அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து எப்பவுமே இப்படிதான் விசாரணை கைதிகளை ட்ரீட் பண்ணுவாங்களா, இல்ல இதுதான் முதல் முறையா? அப்படின்னா இதுக்கு பின்னணியா இருந்தவங்க யாரு? ஏன் இந்த மாதிரி வந்து நடந்துக்கிட்டாங்க? இவ்வளவு கொடூரமா அவர் அடிக்கிறதுக்குண்டான காரணம் என்ன? ஒருத்தவங்களை விசாரணை கைதியா கூட்டு வரீங்க, அதுவும் சந்தேகத்தின் அடிப்படையில தான். பேக்ரவுண்ட் செக்கிங், ஃபேக்ட் செக்கிங் பண்ணீங்களா? இது இதுக்கு முன்னாடி இவர் குற்ற பின்னணி கொண்டவரா? இதுக்கு முன்னாடி ஏதாவது அவர் மேல எஃப்ஐஆரோ இல்ல கேஸோ எதனா ஃபைல் ஆயிருக்கா? எதனா கொலை கொள்ளையில வந்து ஈடுபட்டு இருக்காரா? இல்ல வழிபறியில் ஈடுபட்டு இருக்காரா? ஏன் ஃபேக்ட் செக்கிங் பண்ணல? அவருடைய குற்ற பின்னணியை ஏன் நீங்க ஆராய்ச்சி பண்ணாம அவரு அவ்வளோ கொடுமை கொடூரமா நீங்க கொண்டு இருக்கீங்க? சோ இதனுடைய பின்னணி என்ன? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு லெவல் ஆஃப் அத்தாரிட்டி இருக்கும். என்னுடைய அத்தாரிட்டி நான் இது வரைக்கும் தான் என்னால செயல்பட முடியும், அதுக்கு மேல என்னுடைய மேலதிகாரி செயல்படுவாங்க அப்படின்ற ஒரு லெவல் ஆஃப் அத்தாரிட்டி இருக்கும். ஸோ அந்த லெவல் ஆஃப் அத்தாரிட்டி, அந்த ஆத்தரைசேஷன் அதெல்லாம் எங்க போச்சு? யார யாரு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்டர் கொடுத்தது? இதனுடைய பின்னணியில யாரு இருக்காங்க அப்படின்ற விஷயம் கண்டிப்பா டிரான்ஸ்பரண்டா மக்களுக்கு இவங்களுடைய மேலதிகாரி கேள்வி கேட்பாங்களா இல்ல கேட்க மாட்டாங்களா, இல்ல அவங்க தான் செய்ய சொன்னாங்களா அப்படின்ற பலவிதமான கேள்வி எங்களுக்கு வருது. இந்த விசாரணையில கண்டிப்பா டிரான்ஸ்பரன்சி இருக்கணும் எங்களுக்கு.
சில வருடங்களுக்கு முன்பு ஜெய் பீம்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை சம்பவத்தை தழுவியே எடுத்த ஒரு படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல நடந்த ஒரு உண்மை சம்பவத்தினுடைய ஒரு படம் தான். அந்த படத்தை பார்த்து யாரா இருந்தாலுமே கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளுக்கு அவங்களால வந்து நார்மல் நார்மலா வ திரும்பி வர்றதுக்கே அவங்களால வந்து பத்து நாள் ஆயிருந்திருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மன தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு படம். ஒரு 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 கஸ்டடியில எடுத்துட்டு போறாங்க, அவர் ஒரு அப்பாவி, அவர் திருடலை. இதே மாதிரியான ஒரு விஷயம்தான் அதுலயும் நடந்திருக்கு, உண்மையான சம்பவம். அப்போ இது ஒரு தொடர் கதையா தான் இருக்குது. காவலர்கள் தங்களுடைய லெவல் ஆஃப் அத்தாரிட்டி தெரியாம அத்துமீறலா அராஜகமா நடக்கிறது நேத்து இன்னைக்கு இல்ல, தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி சில அதிகாரிகள் செய்யற இந்த மாதிரி ஒரு அதிகார துஷ்பிரயோகம் பண்றதுனால ஒட்டுமொத்த காவல்துறையினருக்கும் இது ஒரு அவப்பெயர் இருக்கு. ஸோ என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க? இவ்வளோ போராட்டம் பண்றாங்க, அந்த உறவினர்கள் எல்லாருமே போராட்டம் பண்றாங்க. அஜித்குமாருடைய உறவினர்கள் இறங்கி நீதி வேண்டும்னு சொல்லிட்டு போராட்டம் பண்றாங்க. இப்படி போராட்டம் பண்ணும்போது முதல் கட்டமா அந்த அதுல சம்பந்தப்பட்டிருக்கிற ஐந்து காவலர்களை வந்து பணியிடை நீக்கம் சஸ்பெண்ட் பண்றாங்க. ஸோ சஸ்பெண்ட் எப்படி நீங்க பண்ணுவீங்க? இது வரைக்குமே இதுல உங்களுக்கு எந்த விஷயமும் தெரியலையா, இல்ல தெரியாத மாதிரி மக்களுக்கு வந்து அறிக்கை வெளியிடுறீங்களான்னு எங்களுக்கு தெரியல. கண்டிப்பாக அந்த துறையை சேர்ந்த இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த விஷயம் டீட்டெயிலா தெரிஞ்சிருக்கும். அப்படின்னா கூட அவங்களுக்கு எப்படியாப்பட்ட நீங்க தண்டனை வாங்கி கொடுத்திருந்தாலுமே திருப்பி அந்த உயிரை உங்களால திருப்பி கொடுக்க முடியுமா? இதுதான் எங்களுடைய கேள்வி. அந்த உறவினர்களுக்கு, அந்த அம்மாவுக்கு அந்த மகனை திருப்பி தர முடியுமா? அதை அந்த இழப்பை உங்களால ஈடுகட்ட முடியுமா? எப்படியாப்பட்ட நீதி விசாரணை பண்ணியும் நீங்க ஜஸ்டிஸ் வாங்கி கொடுத்தாலுமே சரி, அந்த உயிரை உங்களால திருப்பி வாங்கி தர முடியுமா? நீங்க நஷ்ட ஈடு கொடுக்கலாம், நீங்க இழப்பீடு கொடுக்கலாம், அந்த குடும்பத்துக்கு நீங்க செய்யலாம், நீதி கண்டிப்பா அவங்களுக்கு உரிய தண்டனை வாங்கி கொடுக்கலாம். ஆனா அந்த உயிரை உங்களால மீட்டு தர முடியுமா கேட்டா கண்டிப்பா இல்லை. இது தொடர் கதையா ஆயிட்டு இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா ஆயிட்டு தான் இருக்கும். எப்போ இது நிற்கும்? ஒரு மக்களுக்கான ஆட்சி வரும்பொழுது மட்டும்தான், மக்களை மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு எப்போ ஒரு ஆட்சி வருதோ, மக்கள் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு ஒரு ஆட்சி மலர்ந்தால் மட்டும்தான் கண்டிப்பா இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நம்ம கழக பொதுச் செயலாளர் ஒரு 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 டீட்டெயிலான கண்டன அறிவி கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருந்தார். அதுல வந்து இதுக்கு முன்னாடி நடந்த அராஜகமான செயல்கள் என்னென்னலாம் அப்படின்றத லிஸ்ட் பண்ணிட்டு இப்பயும் அது தொடர்கதையா தான் போயிட்டு இருக்கு. இதை இது இதை வந்து இதை என்னைக்கு இந்த ஆட்சியாளர்கள் இதை நிறுத்துவாங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஒரு டீட்டெயில்டு கண்டன அறிக்கையை நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வெளியிட்டிருக்காங்க. மக்களாகிய நாம் இந்த மாதிரி அராஜக செயலை எதிர்த்து கேள்வி கேட்டா மட்டும்தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயண்ணா அவர்கள் இந்த வழக்கை பத்தின ஒரு ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல விஜய் அண்ணா என்ன சொல்லியிருக்காருன்னா, திருபுவனம் அஜித்குமார் காவல் மரண வழக்கில் உயர்நீதிமன்ற நேரடி கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரணை நடத்தி விரைந்து தீர்ப்பு வழங்க வேண்டும். அஜித்குமார் காவல் மரண வழக்கில் மக்கள் மனதில் பல்வேறு கேள்விகள் எழுகின்றன. எந்த அளவிற்கு கொடூரமான மனிதாபிமானம் அறவே அற்று சாமானியருக்கு அநீதி இழைக்கும் அறமற்ற துறையாக தமிழக உள்துறை அமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களது நேரடி கண்காணிப்பில் இயங்கும் காவல்துறை நடந்து கொள்கிறது என்பதனை இந்த சம்பவம் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. தமிழக அரசு முதலில் குற்றவாளிகளை காப்பாற்ற முயன்றது. தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளின் அழுத்தத்திற்கு பிறகுதான் உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை தலையீட்டிற்கு பிறகும் இந்த காவல்துறை தனது நடவடிக்கைகளை தொடங்கியது என்பதனை நாடறியும். இந்த ஆட்சியின் போது நடந்த பல்வேறு காவல் மரண வழக்குகளின் தற்போதைய நிலை என்ன? அவ்வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அனைவர் மீதும் கொலை வழக்கு பதியப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நீதியை இந்த அரசு பெற்று தந்துள்ளதா? கடந்த நான்கு ஆண்டுகளில் இருபத்தி நான்கு காவல் நிலையத்தில் மரணம் அடைந்திருப்பது இருபத்தி நான்கு பேர் காவல் நிலையத்தில் மரணம் அடைந்திருப்பதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதியரசர்கள் அதிருப்தி தெரிவித்துள்ள நிலையில் அந்த இருபத்தி நான்கு பேரின் மரணம் தொடர்பாக வெள்ளை அறிக்கையை தமிழ்நாடு உள்துறை அமைச்சர் உடனடியாக வெளியிட வேண்டும். அஜித்குமார் காவல் மரண வழக்கில் காவல்துறையினரே கொலை குற்றவாளிகள் என்பதால் இதனை தமிழ்நாடு காவல்துறை விசாரித்தால் விசாரணை நியாயமாக நடைபெறாது. எனவே அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் உயர்நீதிமன்ற நேரடி கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு விரைந்து தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதுபோலவே இந்த வழக்கிலும் உயர்நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பில் சிறப்பு விசாரணை குழுவை அமைத்து விரைந்து விசாரணை நடத்தி நீதியை நிலைநாட்ட வேண்டும். இத்தகைய கொடூர சம்பவம் இனி ஒருபொழுதும் நடைபெறாது என்று உள்துறை அமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு உடனடியாக உறுதியும் உத்தரவாதமும் அளிக்க வேண்டும். இல்லையேல் பாமர மக்களை வதைக்கும் அதிகார துஷ்பிரயோக மு க ஸ்டாலின் அவர்களது தலைமையிலான இந்த அராஜக அரசுக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வரலாற்றில் திமுக நினைத்து பார்க்க முடியாத தோல்வியை மக்கள் பரிசாக அளிப்பார்கள் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன் என்று விஜய் அண்ணா அவர்கள் ஒரு ஒரு கடுமையான ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. தன்னை சுத்தி நடக்கிற ஒவ்வொரு அநியாயமான விஷயங்களையும் பொறுத்துன்னு போகாம கேள்வி என்னைக்கு எழுப்புறாங்களோ அன்னைக்குதான் ஒவ்வொருத்தவங்களும் தன்னுடைய வேலை என்ன அப்படின்றத கடமையை தனி சரியா செய்வாங்க அப்படின்றத நம்புறோம். ஆஹ் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இந்த மாதிரி ஒரு அராஜக அராஜக செயலோ இல்லை ஒரு ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு செயல் வந்து மற்றவங்க மூலயமா நடந்தேறி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோவில் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு வேற ஒரு ஒரு டாபிக்ல நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.